அரிசி விநியோகம் இரண்டாம் கட்டமாக வந்துடுச்சு. நாடளாவிய ரீதியில் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதோட சேர்த்து குறிப்பாக அரிசி விநியோகிக்கும் போது கொடுப்பனவு வாங்கப்படுவதாக ஏராளமானவர்கள் எம் மத்தியில் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இதை பற்றியும் நம்ம ஒரு தெளிவுபடுத்தலாம்னு சொல்லியிருக்கிறோம். அத்தோட சேர்த்து புகைத்தலை ஒழிப்போம் இதை நோக்கத்தை அடிப்படையாக சமுர்த்தி திணைக்களத்தினால ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். நாடளாவிய ரீதியில் அரிசி விநியோகம் இரண்டாம் கட்டமாக அரிசி விநியோகம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைய தினத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே உங்களுக்கும் வந்துடுச்சு அரிசி வந்துடுச்சு கிடைக்கும். எப்பப்பங்களுக்கான திகதிகள் வந்துடுச்சு சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஊடாக அல்லது உங்களுடைய சமுர்த்தி தலைமைப்பீட உத்தியோகத்தர் ஊடாக அல்லது பிரதேச செயலகத்தின் ஊடாக வழங்கப்பட்டிருக்கும். அந்த தினத்தில் போயிட்டு யாரெல்லாம் ஏற்கனவே அரிசி பெற்றுக்கொண்டீங்களோ நீங்களும் இந்த தடவையும் வந்துடுச்சு 10 கிலோ அரிசியை பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஏற்கனவே தந்த அரிசி வந்துடுச்சு சரியில்லை என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இந்த ரெண்டாம் கட்டத்தில் கொடுக்கப்படுகின்ற அரிசி வந்துட்டு சோற்றரிசி என்பதை நாங்கள் மிகவும் சந்தோஷமாக உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே அந்த முந்தைய தினம் தந்த அரிசி மாதிரி இந்த தினத்திலேயும் உங்களுக்கு இந்த இரண்டாம் கட்டத்திலேயும் அவ்வாறான அரிசி உங்களுக்கு தரப்பட மாட்டாது. உங்களுக்கு சிறந்த அரிசி இந்த ரெண்டாவது தடவையில் உங்களுக்கு 10 கிலோ தருவார்கள். ஆகவே ஏராளமானவர்கள் வந்துடுச்சு எமது WhatsAppல் எங்களுக்கு 5 கிலோ தான் கிடைச்சிதுன்னு சொல்லி கூறியிருந்தாங்க. ஆகவே உங்களுக்கு அவ்வாறு 5 கிலோ கிடைக்குமே ஆனால் உங்களுக்கு இன்னும் 5 கிலோ பேக் அரிசி தர வேண்டும். ஆனால் அது என்னென்று சொல்லி நீங்கள் அதற்கான ஆதாரங்களை நீங்கள் என்னிடம் சமர்ப்பித்தீங்க என்று சொன்னால் நாங்கள் மேலதிகமான உங்களுக்கு தகவல்களை தருவோம்ங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே யாரெல்லாம் முதல் கட்டத்தில் அரிசி எடுத்துக்கொண்டீங்களோ, அது குறிப்பாக aswesuma பயனுகரிகள் வந்துடுச்சு அரிசி வந்துடுச்சு கொடுக்கறதுக்கு தகுதியானவர்கள்னு சொல்லி கூறியிருந்தாங்க அவர்களுடைய சுற்றறிக்கையில். ஆகவே aswesuma பயனுகரி யாராக இருந்தாலும் 2500 ரூபாக இருந்தாலும் சரி, 8500 ரூபாக இருந்தாலும் சரி, 15,000 ரூபாக இருந்தாலும் சரி, 1250 ரூபாக இருந்தாலும் சரி, அல்லது 4250 ரூபாக இருந்தாலும் சரி, 7500 ரூபாக இருந்தாலும் சரி, நீங்கள் aswesuma பயனுகரிகளாக இருந்தால் உங்களுக்கான அரிசி கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட சேர்த்து வந்துடுச்சு ஏராளமானவர்களுக்கு கொடுப்பனும் கிடைக்காமலுக்கு தெரிவு பட்டியலே இருக்கிறாங்க. உங்களுக்கும் வந்துடுச்சு அரிசி வந்துடுச்சு கிடைக்கும். ஆகவே நீங்களும் அதில் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான அரிசிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் aswesuma பயனுகரிகளாக இருந்து உங்களுக்கு அரிசி கிடைக்கல என்று சொன்னால் நீங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கை யாரிடம் நீங்கள் எடுக்க வேண்டும் சொன்னால் உங்களுடைய சமுர்த்தி தலைமைப்பீட முகாமையாளர் அல்லது உங்களுடைய பிரதேச செயலாளரிடம் போயிட்டு நீங்கள் உங்களுடைய aswesuma பயனுகரிங்கிறதை நீங்கள் உறுதிப்படுத்தி எங்களுக்கான அரிசி வந்துடுச்சு இன்னும் கிடைக்கலங்கிறதுக்காக நீங்கள் அவர்களிடம் கூறுவீர்களானால் உங்களுக்கான அரிசி தருவதற்கான ஏற்பாடுகள் அவர்கள் விரைவாக செய்தவர்கள். ஏன்னு சொன்னால் சில காரணங்களால் தவறவிடப்பட்டிருக்க கூடுங்கிறதுக்கு அமைவாகத்தான் இந்த தகவலை நான் உங்களிடம் பதிவு செய்கின்றேன். ஆகவே யாருக்கெல்லாம் aswesuma பயனுகளாக இருந்தும் கொடுப்பனவு எடுக்காமலுக்கு தெரிவுப்பட்டியலில் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் தெரிவுப்பட்டியலில் இருந்து உங்களுக்கு அரிசி கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோட சேர்த்து சிலர் கூறியிருந்தாங்க, எங்களுக்கு இரண்டாம் கட்டத்தில் அரிசி விநியோகம் டோக்கன் தரும்போது, துண்டு தரும்போது எங்களிடம் அவர்கள் பணம் கேட்கிறார்கள், 100 ரூபாய் கொடுப்பனவு கேட்கிறார்கள், இதற்கு நாங்கள் ஏன் பணம் கொடுக்க வேண்டும், அந்த 100 ரூபாய் கொடுப்பனவு எதற்காக கொடுக்க வேண்டும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகே, நீங்கள் ஒன்றை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். அந்த 100 ரூபாய் கொடுப்பனவு என்னத்துக்காக உங்களிடம் அறவிடப்படுகிறது என்று சொன்னால், புகைத்தல் மற்றும் கொடி என்று சொல்லி அடிப்படையில் ஒரு சமுர்த்தி திணைக்களத்தினால ஒரு சுற்றறிக்கையை வந்துருச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அரிசி தரும்போது தான் அந்த நீங்கள் கொடுப்பனவை எடுக்கணும்னு சொல்லி இல்லை. ஆனால் அவர்கள் உங்களை மொத்தமாக ஓரிடத்தில் சந்திக்க அந்த இடம் சிறந்ததாக அவர்கள் கருதுகிறார்கள். ஆதலால் உங்களிடம் அந்த கொடுப்பனவை 100 ரூபாய் கொடுப்பனவை புகைத்தல் அந்த கொடிங்கிறதுக்காக அமைவாக கேட்டுக்கொள்கிறாங்க. உங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் அந்த 100 ரூபாய் கொடுப்பனவை நீங்கள் கொடுக்கலாம். அல்லது உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை, எங்களுக்கு அந்த கொடுப்பனவு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கருதுனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை கொடுக்காமலுக்கும் விடலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை கட்டாயப்படுத்த மாட்டார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த கொடுப்பனவு சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு இல்லை என்கிறதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கொடுப்பனவானது எதற்காக அறவிடப்படுகிறது என்றால் புகைத்தல் மற்றும் கொடி என்கின்ற அடிப்படையில் தான் சமுர்த்தி திணைக்களத்தினால சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு இவ்வாறு ஒன்று செய்யுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அதற்கு அமைவாகத்தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கொடி மற்றும் புகைத்தலுக்கான 100 ரூபாய் கொடுப்பனவை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு அந்த 100 ரூபாய் கொடுப்பனவை நீங்கள் கொடுத்து நீங்களும் அதில் இணைந்து கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். ஏராளமான aswesuma பயணிகளுக்கு இந்த விஷயம் வந்துச்சு தெரிய வாய்ப்பு இல்லை. என்று சொன்னால் சமுர்த்தியில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வு நடைபெறும். ஆதலால் அவர்கள் இந்த கொடுப்பனவை கொடுப்பார்கள். ஆனால் aswesuma பயணிகளுக்கு இது ஒரு புதிதாக இருக்கும். ஆதலால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சமுர்த்தி பயணிகளாக இருந்தால் உங்களுக்கும் இந்த விஷயம் தெரியலைன்னு சொன்னால் இது ஒவ்வொரு வருடமும் அறவிடப்படுகின்ற ஒன்றுதான். உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் அந்த கொடுப்பனவை கொடுக்கலாம், அல்லது நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கிறதை உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் இந்த கொடுப்பனவை வந்துட்டு அரிசிக்காக வாங்குகின்றார்கள் என்று சொல்லி எங்கவும் போயிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். இது அரிசிக்காக உங்களிடம் கொடுப்பனவு வாங்கவில்லை, இது புகைத்தலுக்காகவும் கொடி விற்பனைக்காகவும் தான் இந்த 100 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்கின்றார்கள். ஆகவே நீங்கள் விரும்பினால் போடலாம், விருப்பமில்லையா தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் இதனை வந்துட்டு அரிசியோடு தொடர்பு படுத்தி நீங்கள் கூற வேண்டாம் என்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முந்தைய தினமும் வந்துடுச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அரிசிக்காக கொடுப்பனவு வந்துடுச்சு வேண்டிக் கொள்கின்றாங்க என்று சொல்லி கூறியிருந்தாங்க. அதுவும் வந்துடுச்சு என்ன காலகட்டத்தில் என்னன்னு சொன்னால் அந்த சமுர்த்தி திணைக்களத்தினால சேமிப்பு வாரம் என்று சொல்லி ஒன்று ஏற்பாடு செய்த கட்டத்தில் தான் அந்த அரிசி வந்துடுச்சு விநியோகம் செய்து கொண்டிருந்தாங்க. ஆகவே அந்த சேமிப்புக்காக வேண்டி கேட்கப்பட்ட கொடுப்பனவுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அரிசிக்காக வேண்டுகின்றாங்க என்று சொல்லி கதையை மாற்றி தெளிவுபடுத்தியதை பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கினார்கள். ஆகவே நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளணும். உங்களிடம் கொடுப்பனவுகளை வந்துடுச்சு சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வந்துடுச்சு அவர்களுக்காக வேண்டிக் கொள்வதில்லை. அவர்கள் அதற்கான ஆதாரங்களை உங்களிடம் தருவார்கள். எந்த கொடுப்பனவு உங்கள்கிட்ட அறவிட்டாலும் உங்களுக்கான பற்றுச்சீட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்களும் அந்த பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் விரும்பினால் அதற்கான கொடுப்பனவுகளை கொடுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லையா நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். ஆகவே இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு அதனால் அவர்கள் உங்களோட சமுர்த்தியையோ அஸ்வஸ்மையோ நித்தாட்ட போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவுமே அவர்கள் செய்ய போகிறதில்லை. ஆகவே நீங்கள் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுக்கான 100 ரூபா கட்டணம் வந்துடுச்சு எதற்காக அறவிடப்படுகின்றால் கொடி விற்பனைக்காகவும் புகைத்தலை நிறுத்துவோம் என்கிற அடிப்படையிலே தான் அறவிடப்படுகிறது. ஆகவே இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது WhatsAppல் திருவிழாவை தொடர்பு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.